الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب كراهية تفضيل الوالد بعض أولاده على بعض في الهبة. عن النعمان بن بشير رضي الله عنهما أن أباه أتاه به رسول الله صلى الله عليه وسلم فقال: إني نحلت ابني هذا غلام كان لي. فقال رسول الله صلى الله عليه وسلم: أكل ولدك نحلته مثل هذا؟ فقال: لا. فقال رسول الله صلى الله عليه وسلم: فأرجعه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் தலைப்பு, தன் குழந்தைகளுக்கு அன்பளிப்பு வழங்குவதில் சிலரை விட சிலரை முக்கியம் முக்கியமாக்குவது வெறுக்கத்தக்கதாக இருக்கின்றது. இதில் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு நடந்த சம்பவத்தை இங்கு பதிவு செய்யப்படுகின்றது. நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு மிக பிரபல்யமான சஹாபி. அவர் தெரியப்படுத்துகின்றார், என் தந்தை என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து சென்றார். என்னிடம் இருந்த அடிமையை இந்த மகனுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டேன் என்று கூறினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதேபோல் உம் மகன்களுக்கு அனைவருக்கும் அன்பளி அன்பளிப்பு செய்தீரா என்று கேட்டார்கள். அதற்கு இல்லை என என் தந்தை கூறினர் கூறினார். உம் அன்பளிப்பை திரும்ப பெற்றுக் கொள்வீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்த விஷயம், அல்லாஹு தஆலா பெற்றோர்களுக்கு குறிப்பாக குழந்தைகளுக்கு மத்தியில் அன்பை, அரவணைப்பை, பாசத்தை காண்பிக்கும் பொழுது, அன்பளிப்பை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அனைவர்களுக்கும் நாம கொடுப்பதற்காக மார்க் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த கட்டளை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக தெரியப்படுத்திருக்கின்றன. வஅதிலு ஹதீஸுகளும் குர்ஆனுடைய வசனத்திலும் பார்க்கும் பொழுதும் சரி, ஹதீஸ்களும் பார்க்கும் பொழுதும் சரி, குழந்தைகளுக்கு மத்தியில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவரை சிறப்பித்து ஒருவருக்கொருவர் அவரை அதிகமாக அன்பு கொள்ளக்கூடிய விஷயத்தில் நாம் நம்மை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு தடுத்துக்கின்றது. இங்கு இந்த சஹாபி செய்த விஷயம் என்ன? ஒரு அடிமை கொடுத்தார். இன்னொரு ஹதீஸில் வரக்கூடிய இதே போல இன்னொரு ஹதீஸில் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு தோட்டத்தை கொடுத்தார். ஒரு தோட்டத்தை கொடுத்தார். அந்த தோட்டத்தில் மற்ற குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுத்தீர்களா? அவங்களுடைய மனைவி நுஅமான் பின் பஷீர் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி என்ன செய்தார்கள்? தன்னுடைய கணவரிடம் கூறினார்கள், எதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி கூற மாட்டார்களோ, நீங்கள் செய்த விஷயம் ஒரு மகனுக்கு அன்பளிப்பு கொடுத்து விட்டு இன்னொருக்கு கொடுக்கவில்லையே, எதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி அளிக்க மாட்டார்களோ நான் இதை பொருந்திக் கொள்ள மாட்டேன், நீங்க போங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடம் இதை விஷயத்தை தெரியப்படுத்துங்க. அப்போ தகப்பன் மற்றும் மகன் இருவரும் செல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. இது மாதிரி ஒரு தோட்டத்தை கொடுத்திருக்கிறேன், இந்த ஹதீஸ்ல ஒரு அடிமை கொடுத்திருக்கின்ற வருகின்றது, இன்னொரு வார்த்தையில் தோட்டம் கொடுக்கப்பட்டது, அதை கொண்டு அவர் விளைச்சல் விஷயங்களை செய்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதே மாதிரி மற்ற குழந்தைகளுக்கும் கொடுத்தீங்களா நீங்க என்று கேட்கும், இல்லை என்று சொல்லும் பொழுது, அப்படி என்றால் என்னை நீங்கள் பொய்யான விஷயத்தில் சாட்சியாக ஆக்காதீர்கள், அநியாயத்தில் சாட்சியாக ஆக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக அங்கு தெரியப்படுத்தினார்கள். ஆகையால் தான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார் சகோதரர்களே, நாம நம்முடைய குழந்தைகளுக்கு மத்தியில் அவர்களுடைய விஷயத்தில் நாம நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். இங்கு ஒரு விஷயம், இங்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு தகப்பன் ஒரு பெற்றோர்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய உரிமைகள் ஒன்று, அவர்களுக்கு நிறைவேற்றக்கூடிய அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்றும், இன்னொன்று என்ன, அன்பளிப்பாக அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய விஷயம். இது ரெண்டையும் நாம் சேர்த்து விடக்கூடாது. ஒன்று, ஒரு தகப்பன் என்ற ஸ்தானத்தில் தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை நிறைவேற்றுவது, அங்கு ஏற்றத்தாழ்வு வரும், அதுல எந்த ஒரு என்ன தடையும் கிடையாது. எடுத்துக்காட்டாக ஒரு குழந்தை கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றது, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அதற்கு செலவுகள் அதிகமாக இருக்கும் மற்ற குழந்தையை விட படிக்காதவன். அதே போல ஒருவர் இன்ஜினியர் படிக்க விரும்பும் பொழுது அவருக்கு செலவுகள் அதிகமாகும் மற்ற குழந்தைகள் ஸ்கூல்ல படித்துக் கொண்டிருக்க விட. இப்படி அவரவருடைய தேவையை நிறைவேற்றுவது, அந்த தேவையை பூர்த்தி செய்வது என்ன, அது பெற்றோர் மீது, குறிப்பாக தகப்பன் மீது கடமையாக இருக்கின்றது. இதுல ஏற்றத்தாழ்வு எந்த ஒரு தடையும் கிடையாது. உடம்பு சரியில்லை என்றால் அந்த சிகிச்சை செய்வது என்பது அவருடைய கடமை. வயசு வந்துவிட்டு வயசுக்கு வயசு வந்துவிட்டார், திருமணமுடைய அந்த வயதில் அடைந்து விட்டார் என்றால் பெண்ணா இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவங்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பது அந்த தேவையை நிறைவேற்ற செல்வது. இதுல என்ன, அவர்களுக்கு சிலருக்கு கொடுப்பது சிலருக்கு கொடுக்காம இருப்பது, ஒருவருக்கு துணி இருக்கு இன்னொருக்கு துணி இல்லை, அவருக்கு வாங்கி கொடுப்பது இரு இரண்டு நேரத்து ஒரே நேரத்தில் நாம வாங்கி இப்படி என்ற விஷயம் கிடையாது. மாறாக அந்த அவருடைய தேவையை நிவர்த்தி செய்வதும் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வது என்ன, இதுல ஏற்றத்தாழ்வு வரும், இதுல எந்த ஒரு தடையும் கிடையாது. இங்கு நீதமாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் எதை பற்றி சொல்லப்படுகின்றது, அந்த கடமையை நிறைவேற்றிய வண்ணமாக உபரியாக அவர்களுக்கு நாம செய்யக்கூடிய அந்த நம்முடைய அன்பை காட்டுவதும் அவர்களுக்கு மத்தியில் நாம நம்முடைய சந்தோஷத்தை தெரியப்படுத்தக்கூடிய விஷயத்தில், அதே போல அன்பளிப்பு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நாம் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு கொடுத்தோம் என்றால் இன்னொருக்கும் நாம் கொடுக்க வேண்டும். அதனால்தான் சலஃபு சாலிஹீன்கள், நம்முடைய முன்னோர்கள் அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பேணக்கூடியவராக இருந்தாங்கன்னா, ஒரு ஒரு மகனுக்கு அல்லது மகளுக்கு முத்தமிட்டார்கள் என்றால் தன்னுடைய மற்ற குழந்தைகளுக்கும் முத்தமிடுவார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அஞ்சினார்கள். எங்கு இதிலும் நாம் ஆஹ் தவ அந்த நீதத்தை நிலைநாட்டக்கூடிய விஷயத்தில் நான் தவறு செய்து விடுவேனோ என்ற அச்சத்துல என்ன செய்வாங்க, ஒரு குழந்தை முத்தமிடும் பொழுது மற்ற குழந்தைக்கும் என்ன அவர்கள் முத்தமிடக்கூடிய அளவை அவர்கள் பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ இங்கு இப்போ இவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்று வரும் பொழுது எந்த அளவுக்குள்ள நாம் பார்ப்போம், இவருக்கு என்ன கொடுக்கப்படுகின்றதோ அதே போல என்று பார்க்கும் பொழுது உலமாக்கள் இந்த விஷயத்துல நமக்கு தெரியப்படுத்துறாங்க. சிறந்த கருத்து என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில எந்த ஒரு அளவை நிர்ணயித்தானோ அந்த அளவு சிறந்ததாக இருக்கு. வாரிசுடைய உரிமையில ஆணுக்கு இரண்டு பங்கு என்றால் பெண்ணுக்கு ஒரு பங்கு என்று நிர்ணயிக்கப்பட்டது. இது அல்லாஹுடைய தரப்பிலிருந்து ஏற்படுத்தப்பட்ட சட்டம். நமக்கு சில நேரத்தில் இதை புரியாமல் இருக்கலாம், அல்லது இங்கு இருக்கக்கூடிய சமகாலத்துல இதை கொண்டு பெரிய ஒரு விவாதமும், அல்லது என்ன செய்யறாங்க சில பெண்கள், சில முஸ்லிமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய தகப்பனுடைய வஃபாத்திற்கு பிறகு மார்க்கத்தின் அடிப்படையில அவர்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்கப்படும் பொழுது மகனாக இருக்கும் பொழுது இரண்டு பங்கும், மகளாக இருக்கும் பொழுது ஒரு பங்கு என்று மிஸ்லு ஹஸ்லி லித்தக்கரி மிஸ்லு ஹஸ்லில் உன்சைன் என்ற அந்த வசனம் சூரத்து நிசால் வரக்கூடிய வசனத்தை அதன் அடிப்படையில கொடுக்கும் பொழுது இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், சமமாக இருக்க வேண்டும், நீதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நமது பில்லாமின் தலைக்கு என்ன செய்யறாங்க, லீகலாக நான் போறேன். எப்படி வார்த்தை பாருங்க, லீகலாக போறேன். ஒரு மார்க்கம், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் அல்லாஹுடைய சட்டத்தை மீறி அவர் மற்ற ஒரு மனிதனுடைய சட்டம், மற்ற மனிதனுடைய தீர்ப்புக்கு அவன் செல்லும் பொழுது அவன் லீகல் போகல, அவன் இல்லீகலாக தான் போகிறான். இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். எத்தனையோ ஹிக்மத்திற்கு அது நான் இங்கு இதற்கு முன்னால நான் தெரியப்படுத்தியிருப்பேன். ஏன் அந்த பெண்ணுக்கு, குறிப்பாக மகளுக்கு ஏன் இந்த ஒரு பங்கும் மகனுக்கு இரண்டு பங்கும் என்ற விஷயங்கள் நிறைய தெரியப்படுத்தப்பட்டது. ஆனால் இங்கு பொதுவாக அன்பளிப்பை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நிர்ணயித்த அளவுக்கு, ஆனால் அன்பளிப்பு பொதுவாக அனைவர் அந்த குழந்தைகளுக்கு நம்ம நீதமாக கொடுப்பது இது மார்க்க நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. ஒருவருக்கு கொடுத்து விட்டு இன்னொருவருக்கு கொடுப்பது நமக்கு சரியானது கிடையாது. ஆம், அதை போட்டி வைத்து எடுத்துக்காட்டாக குர்ஆனை மரணம் செய்தவர், நீங்க குர்ஆனை மரணம் செய்தவருக்கு ஒரு அன்பளிப்பை கொடுத்தீங்க, ஒரு பரிசு கொடுத்தீங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய குழந்தைகளுக்கு எல்லாம் சொன்னீங்க, யாரெல்லாம் ஹிஃப்ஸ் செய்வார்களோ அவர்களுக்கும் இதே போன்ற அன்பளிப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லும் பொழுது அங்கு என்ன, அந்த குழந்தைகள் முடிவெடுக்கக்கூடிய விஷயம். அவங்க விரும்பினால் இவன் தந்தை சொன்ன விஷயத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த பரிசு பெறுவதற்காக முயற்சி செய்யலாம். இல்லை என்றால் அங்கு அவருக்கு என்ன பரிசு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் இங்கு நிபந்தனையோடு இவர் செய்த அந்த இவருடைய இந்த முயற்சி, இவருடைய இந்த காரணத்தினால அவரை சலாஹித்து அவரை புகழ்ந்து அங்கு ஒரு பரிசு கொடுக்கப்படுகின்றது, ஊக்குவிக்கப்படுகின்றது. அதே இந்த ஊக்கத்தொகை, இந்த அன்பளிப்பு மற்றவருக்கும் வேணும் என்றால் அவரும் இப்படி செய்தால் கொடுப்பேன் என்று சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு ஆஹ் கொடுப்ப முயற்சி செய்தவர்களுக்கு கொடுப்பதும் முயற்சி செய்யாதவர்களுக்கு இல்லை என்ற விஷயங்கள் இங்கும் தடை கிடையாது. ஆக நம்முடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நாம நம்முடைய அன்பை பரிமா நம் மன அவர்களுக்கு காண்பிப்பதும், சந்தோஷத்தை மற்றும் அவர்களை நேசிக்கக்கூடிய விஷயத்தில் இதில் அனைத்திலுமே நாம் என்ன செய்ய வேண்டும், அதை நீதமாக நாம் இருக்க வேண்டும். ஆம், உள்ளத்தில் மனிதன் என்ற அடிப்படையில் சில நேரத்துல சிலர் மீது அன்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த அன்பை என்ன செய்ய முடியாது, மற்றவர்களுக்கு மத்தியில் அதை காண்பிப்பது, அந்த குழந்தைகளுக்கு மத்தியில் காண்பிப்பதனால் என்ன ஆகும், பொறாமை ஏற்படும். அதனால மற்ற சிரமங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். அது அல்லாஹுடைய தரப்பிலிருந்து நமக்கு ஒரு அருளும், அதே போல அல்லாஹுடைய தரப்பிலிருந்து நமக்கு சோதனையும். இந்த சோதனையிலிருந்து நாம வெற்றி பெற வேண்டும் என்றால் மார்க்கம் நமக்கு காண்பித்து தந்த வழிமுறையின் பிரகாரம் அவர்களுடன் அணுகுவதும் தர்பியத் செய்வதும் நல்லொழுக்கத்தை கற்றுத்தந்து இறைவனை பற்றி அறிமுகப்படுத்தி மார்க்கத்தை பற்றி தெரியப்படுத்தி நம்முடைய அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை அவர்களுக்கு காண்பித்தோம் என்றால் அவர் நம்முடைய குழந்தைகளாக இருக்கும். அந்த குழந்தை நமக்கு அருள்வளமாக இருக்கும், நியமத்தாக இருக்கும். இல்லை என்றால் இதை நாம் புறக்கணித்து விட்டு வேறு எந்த படிப்பை நாம் கொடுத்தாலும் அந்த குழந்தை நமக்கு மறுமையில் நமக்கு எதிரியாகவே நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் நம் குழந்தைகளுக்கு நம்முடைய சிபாரிசாக சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியல்வானாக. அதே போல பெற்றோர் என்ற ஸ்தானத்தில் நாம் அவருடைய உரிமைகளையும் அவருடைய தர்பியத் செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் சிறந்த முறையில் அவர்களுக்கு தர்பியத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.